ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் நம் மனதிற்குள் எழும் சில போராட்டங்களையும் சில பிடிவாதமான உணர்வுகளையும் அதனுடைய இயக்கங்களையும் அதில் நாம் தெளிந்த நிலை எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்கும் சில உதாரணங்களை சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஏனென்றால் வாதம் என்று சொல்லலாம், அதே சமயத்தில் விதண்டவாதம் என்றும் சொல்லுவார்கள். அது தான் பெற்றது, தான் கண்டது, தான் தெரிந்து கொண்டது, அதுதான் உண்மை, அதை தவிர மற்றது எல்லாமே பொய் என்றும், இன்னொரு சாரார் அதையே மற்றவர்கள் சொல்வது உண்மையாகிவிடக்கூடாது, அவர் உண்மையாகிவிட்டால் நாம் சொன்னது பொய்யாகிவிடும் அல்லது நாம் பின்பற்றுவது பொய்யாகிவிடும் என்று விதண்டவாதம் என்று அந்த மெய்யை பொய்யாக்குவதற்கு எத்தனை வேலைகளை செய்வார்கள். இது புறத்திலே இருப்பது போன்றுதான் அகத்திற்குள்ளும் இத்தகைய நிலைகள் ஏற்படும். அதற்குத்தான் ஒரு காட்சியும் இங்கே காண்பித்து, அதாவது ஒரு சிறிய குன்றிலிருந்து பெரிய குன்று பின் சமமாக இருத்தல். அதாவது அவருடைய விளக்கம் இதில் என்ன சொல்கிறார் என்றால், உன் ஜெப நிலையில் இப்பொழுது பல நிலைகளை கலக்கச் செய்துள்ளாய். உன் வாழ்க்கையில் நடப்பதுதான் உன் நினைவில் வருகின்றது. அதை தியானத்தில் அமரும் பொழுது மறக்க விடுவதில் என்னப்பா பலன்? தியான நிலையிலையும் அதுவே தான் சுற்றுகின்றது. இதற்கும் ஒரு வழி வேண்டும் அல்லவா? தியானத்தில் அமரும் பொழுது வாழ்க்கையில் வரும் எல்லா சம்பவங்களையும் உன் உடலில் உள்ள உயிரான ஈசனிடம் சமர்ப்பித்துவிடு. அந்த உயிரான ஈசனை நீ கண்டிடுவாய். பல சித்தர்களையும் ஞானிகளையும் ரிஷிகளையும் உணர்த்திவிட்டேன். அன்றும் இருந்தார்கள், இன்றும் உள்ளார்கள். அதாவது நம்முடைய பதிவு அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் நமக்குள் ஆழமாக பதிவு. அதுவே அந்த பதிவுக்கு தக்கதான் நம்முடைய அறிவும் ஞானமும் வேலை செய்கின்றது. ஆக எனக்கு தெரிகின்றது, எனக்கு தெரிந்தது, எனக்கு ஏற்கனவே தெரிந்தது என்றெல்லாம் இந்த பதிவுதான் கலாச்சார அடிப்படையிலையும் நாம் வாழ்க்கை சுற்றி உள்ள சூழல் மற்றவருடைய பழகக்கூடிய நிலைகளும் இப்படித்தான் அது பதிவாகின்றது. அதுதான் நமக்கு உண்மையாக தெரிகின்றது என்றால் பதிவானதான் உண்மையாக காட்டுகிறது என்று நாம் உணர்வதில்லை. ஆனால் நான் தெரிந்து கொண்டேன் என்கிறார். அதனால்தான் இங்கே விண்டார் கண்டதில்லை, கண்டார் விண்டதில்லை. ஆக உண்மையை உணர்ந்தவன், மெய்யை உணர்ந்தவன் அதை வெளிப்படையாக அவன் சொல்லுவதில்லை. வெளிப்படையாக எனக்கு எல்லாம் தெரிந்தது என்று சொல்லுபவன் அந்த மெய்யை கண்டதில்லை என்ற அடிப்படையிலே, என்றால் வாதம் விதண்டவாதம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று நமக்குள் ஆழமாக பதிவு செய்து நாம் ஏற்றுக்கொண்டு உண்மையான அல்லது மெய்யான நிலைகளை நாம் அறிய விடாது, அதை உண்மை உணர விடாது. அந்த பதிவு நமக்குள் அது தடை செய்யும் நிலையாக வரும். அது வாதம் புரியும். அதே சமயத்தில் அது அழுத்தமான நிலைகள் அதை ஒதுக்கி அதை ஏற்றுக்கொள்ளும் நிலை ஏற்றுப்போவதற்காக விதண்டவாதம் என்ற நிலை நம் மனதிற்குள் போராட்டம். அதனால்தான் இங்கே இந்த ஏற்க முடியாத உண்மைகளோ அல்லது இது போன்ற நிலைகளை வெறுமன மறப்பதால் என்ன பிரயோஜனம்? அதை எல்லாவற்றையுமே உன் உயிரான ஈசனிடம் சமர்ப்பித்துவிடு. உண்மையை அறிய வேண்டும், மெய்யை அறிய வேண்டும் என்று ஞானிகள் மகரிஷிகள் நாம் எந்த மெய்யை எந்த உண்மையை காண வேண்டும், அறிய வேண்டும், உணர வேண்டும், அதன் வழி செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அவர்கள் உணர்வை பெற வேண்டும் என்று. அதனால்தான் அவர்கள் அன்றும் இருந்தார்கள் இன்றும் உள்ளார்கள் என்று சொல்லுகின்றார். காரணம், இப்படி வாக்குவாதங்களை பேசக்கூடிய மனிதர்களுடைய இயல்புகளை கண்டுதான் அந்த உண்மையை உணர்ந்தவர்களும் அதை அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்லுகின்றனர். என்றால் உண்மையை சொன்னால் அல்லது மெய்யை சொன்னால் அது கசப்பாக இருப்பதால் அதை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது ஏற்றுக்கொள்ளாதபடி அது வாதம் பேசி விதண்டவாதமாக அந்த மெய்யை பொய்யென்றே சாட்டக்கூடிய நிலையில் இருப்பதைத்தான் இது புறத்திலும் சொல்லி அகத்திலும் சொல்லி நாம் நம் உயிரான ஈசனிடம் அதை சமர்ப்பிக்க வேண்டும். நாம எதுவும் முடிவெடுக்க வேண்டியதில்லை. எது நல்லதோ, எது எல்லோருக்கும் நல்லதோ, எது இந்த இயற்கைக்கு நல்லதோ, சகலத்திற்கும் எது நல்லதோ அதுவே நமக்கு நல்லதாக வேண்டும் என்று எல்லாவற்றிலும் இந்த அருள் உணர்வுகளை கலக்கும்படி செய்ய வேண்டும். என்றால் ஒன்று நமக்கு கசக்கிறது அல்லது ஒன்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நாம் அது ஒதுங்கி செல்ல பார்ப்போம் அல்லது அதை ஒதுக்க பார்ப்போம். அதுபோன்று இல்லாதபடி சகலத்திலும் அந்த அருள் உணர்வுகளை கலக்கும்படி செய்து மெய்யை உணர வேண்டும். அதனால்தான் இங்கே வாதம், விதண்டவாதம், உண்மையை சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லாத நிலை என்பதெல்லாம் நமக்கு பிரித்து காட்டுகின்றார். என்றால் இங்கே குறை சொல்லும் நிலை இல்லை. நமக்குள் இயங்கக்கூடிய இயல்புகளை நாம் தெரிந்து கொண்டால், என்றால் நான் கண்டது அல்லது மற்றவர்கள் சொன்னது அல்லது இன்னார் சொன்னது என்று இப்படித்தான் நமக்குள் அந்த பதிவு இருக்கின்றது. அது இன்னார் சொன்னதோ அல்லது நாம் கண்டதோ அல்லது நாம் தெரிந்து கொண்டதோ எதுவாக இருந்தாலும் பொதுவான நிலைகள் எது மெய், எது உண்மை, எது நிலையில்லாது என்பதை நமக்கு முன் வந்த, அதாவது நம்முடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், அதைத்தான் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்று அன்றும் இருந்தார்கள் இன்றும் உள்ளார்கள் என்று அவர்களை சொல்லி நமக்கு இதை சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக அவர்கள் வழி நாம் இதை உண்மையை மெய்யை உணர வேண்டும். காரணம், நாம் இந்த வெறும் உருவத்தை வைத்து அதைத்தான் உருவ வழிபாட்டின் அடிப்படையிலேயே கடவுள் இப்படி இருக்கின்றது, தெய்வம் இப்படி இருக்கின்றது, இதுதான் என்று நமக்குள் ஒன்றை வரித்து வைத்து அதையே நாம் செயல்பட்டுக் கொண்டுள்ளோம். ஆக ஜடப்பொருள் என்று உருவில் மட்டும் தியானித்துக் கொண்டிருப்பது என்ன பயன்? அதற்குள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை, உண்மையை, மெய்யை அறிய வேண்டும். அதற்குத்தான் சில உதாரணங்களையும் சுட்டிக்காட்டினார் போகர். முருகனுடைய சிலையை உருவாக்குவதனுடைய நோக்கமே அந்த முருகனுடைய வழியில் அந்த நல்ல குணங்களை, அதைத்தான் முருகனாக, அந்த நல்ல குணங்களை நாம் வளர்க்க வேண்டிய அதை தெரிந்து நமக்குள் அதை பேணி காக்க வேண்டிய நிலைகளுக்குத்தான் அந்த முருக குணங்களை சிலையாக வடித்து வைத்து மனிதர்கள் அதன் வழி இந்த வாழ்க்கையை வழி அமைத்து அதன் வழி செயல்பட வேண்டும். பிறவியினுடைய பயனை அந்த நல்ல குணாதிசயங்களுடைய வளர்ச்சியின் தன்மை கொண்டே செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் அவர் அதை படைக்கின்றார். ஆனால் இதை நாம் வெறும் உருவமாக எண்ணி அந்த உருவத்தை நாம் வழிபட்டால் அல்லது அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்தால் அல்லது அதற்கு நெய்வேத்தியங்கள் செய்தால் அல்லது அவருக்கு உண்டியலோ பணம் முடிப்போ அல்லது தானங்களோ அந்த ஆலயத்திற்கு கொடுத்தால் நமக்கு இதை செய்து கொடுப்பார் என்று அந்த உருவத்தை முன்னிலையில் வைத்து அதற்கு இதை செய்தால் அது நமக்கு கொடுக்கும் என்று போகர் முருகனுடைய குணங்களை மக்களுக்கு பெற வேண்டும் என்று அவர் தனக்குள் உண்மையை உணர்ந்து இந்த விஞ்ஞானிகள் எப்படி ஒன்றை கண்டறிந்த பின் எல்லோருக்கும் அதை பயன்படும்படியாக எப்படி செய்து கொடுக்கின்றார்களோ இதுபோன்றுதான் போகர் அவர் கண்டறிந்த அந்த ஆறு குணங்களை, தெய்வ குணங்களை முருகன் என்று அழகன் என்று உருவத்தை அமைத்து உருவத்திற்குள் உள்பொருளை காண்பித்து மூலக்கூறுகளை மனிதர்கள் ஒவ்வொருவரும் அதை பார்த்த மாத்திரத்திலே அதை எடுத்து அவர் வாழ்க்கையில் அந்த முருகனான குணங்கள் அழகனான நிலையாக அவர் பெற வேண்டும் என்று அவர் சுட்டி காட்டியதையே அது மாற்றமடைந்த நிலையைத்தான் இங்கே சுட்டி காட்டினேன். என்றால் நாம் மூலத்தையும் மூலக்கூறுகளையும் விட்டுவிட்டோம், உருவத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம். என்றால் அந்த தெய்வம், அந்த கடவுள் இதிலே தான் இருக்கின்றது, இதுதான் செய்யும், அதை எப்படி இல்லை என்று சொல்ல முடியும் என்று போகர் தான் அதை கொடுத்தார் என்று சொன்னாலும் அந்த போகர் அதை அந்த தத்துவத்தை கொடுத்தது கடவுள் தானே என்று இப்படி வாதம் புரியக்கூடிய நிலைகளாக போகருக்கே இப்படித்தான் சக்தி வந்தது என்று இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் ஏதோ தெய்வம் வந்து கொடுப்பதல்ல, அவர்கள் தங்களுக்குள் பதிவு செய்த நுண்ணிய நிலைகளை அவர்கள் நினைவை செலுத்தும் பொழுது அந்த நினைவு கொத்த உணர்வலைகள் காற்றிலிருந்து ஈர்க்கப்பட்டு அதன் வழிதான் அவர்கள் கண்டுபிடிப்புகளும் அவருடைய வளர்ச்சியுடைய சிஷியனோ அல்லது அவர் உணர்வை கவர்வர்கள் எவரோ அவர்தான் மீண்டும் அதே தொடர் வரிசையில் அந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து அவர் கண்டுபிடிப்பு முதலில் கண்டுபிடித்ததை காட்டிலும் அடுத்து இன்னும் நுண்ணியதாக கண்டுபிடித்து இப்படித்தான் விஞ்ஞான வளர்ச்சியின் அதை போன்றுதான் இங்கே போகர் பெற்ற நிலையும் கொங்கணவர் பெற்ற நிலையும் இதுபோன்ற ஏனைய ஞானிகள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் பெற்ற உயர்ந்த நிலைகளை அந்த விஞ்ஞானி என்று அவனுடைய சிஷ்யன் என்றோ அவனை பின்தொடர்வர் என்று அந்த விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி எப்படி வந்தது, இதை போன்ற மெய்ஞானத்துடைய வளர்ச்சியும் அந்த ஞானிகள் காட்டிய வழியில் அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வுகளை நாமும் அவர்கள் உணர்வை பதிவு செய்து அதன் வழி நாம் வழி நடந்து அவர்கள் சென்ற பாதையிலே அவர்கள் துணை கொண்டு நாம் சென்றால் இந்த மெய்யை மெய்யென்றே அறிய முடியும், உண்மையை உண்மையென்றே அறிய முடியும். ஆக வாதத்திற்கும் இடமில்லை, விதண்டவாதத்திற்கும் இடமில்லை. உண்மையை மெய்யை அதன் வழியிலேயே நாம் உணர முடியும். அதற்குண்டான நிலைகளாக நாம் செயல்படுத்தக்கூடிய தன்மைக்குத்தான் இது புறத்தில் மட்டுமல்ல அகத்திற்குள்ளும் தான். ஏனால் அகத்திற்குள் நம் உடலுக்குள் எத்தனை எண்ணில் அடங்காத குணங்கள் உணர்வலைகள் இருக்கின்றது. ஒவ்வொன்றும் அதனதன் நிலைகளுக்கு அதனுடைய நினைவுகளை உந்தும். அதனால்தான் இங்கே ஜெபநிலையில் இருக்கும்போது பல நிலைகளை கலக்க விட்டாய் என்று முதலிலே சொல்லி இப்படி அதை மறந்து போவதால் ஒரு பலனும் இல்லை. அதற்குள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை உண்மைகளை நீ தெரிந்து கொண்டால் இதனுடைய இயக்கம் இப்படி, இதனுடைய இயக்கம் இப்படி, இதன் வழி நாம் சென்றால் இந்த நிலையை அடையலாம், இதன் வழி சென்றால் நாம் இந்த நிலைக்கு அடைந்து விடுவோம் என்பதை நாம் தன்னைத்தான் அறிந்து தான் தன் வழியை ஞானிகள் காட்டிய வழியில் நாம் செம்மையான பாதையில் கொண்டு செல்வதற்குத்தான் இங்கே இதை சுட்டிக்காட்டி, நமக்கு தெரியவில்லை என்றாலும் எண்ணிலடங்காத ரிஷிகள் இன்று பூமியின் தொடர்பு கொண்டு மக்களை நல்வழி பாதையில் ஞானத்தின் வழியில் நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலத்தை வீணடிக்க அவர் அருள் சக்திகளை பெற்று அவர் துணை கொண்டு இந்த பிறவி, அதாவது இந்த மனித பிறவியிலிருந்து நாம் மீண்டும் இன்னொரு பிறவிக்கு செல்லாதபடி விண்ணுலகம் செல்ல வேண்டும். அதுவே நம் பிறப்பின் லட்சியமாக இருத்தல் வேண்டும் என்று இந்த உபதேச வாயிலாக நாம் இந்த அருள் வழியில் வாதத்திற்கோ விதண்டவாதத்திற்கோ இடமில்லை. நாம் வாதமும் செய்ய வேண்டியதில்லை, விதண்ட வாதமும் செய்ய வேண்டியதில்லை. அதனால்தான் உன்னுடைய உயிரான ஈசனிடம் இதை சகலத்தையும் ஒப்படைத்துவிடு. நீயாக அதை சிந்தித்துக் கொண்டிருக்காதே. இது சரியா அது சரியா எது சரி என்று உன் நினைவலைகளை பல நிலைகளை ஜெப நிலையில் கலக்க விடாது. என்றால் ஜெப நிலையில் பல நிலைகளை கலக்கிவிட்டால் அது பல திசைகள் நம்மை அழைத்துச் சென்றுவிடும். அவ்வாறு நாம் சென்று விடக்கூடாது. ஞானிகள் காட்டிய வழியிலே செவ்வன நாம் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் அந்த ரிஷிகளுடைய தொடர்பை நாம் பெரும் வண்ணமாக இந்த உபதேசத்தை நமக்கு உணர்த்துகின்றார்கள்.